இது பாருங்கள், அருமையான ஒரு சைட்டுங்க. அப்படியே பாருங்கள், இருபத்தி ஒன்றாம் நம்பர் சைட்டு, ஃபுல்லாக ரோடு ஃபேஸு. பாருங்கள், வீடுகள்லாம் நிறையா இருக்குது.
இருபது இருபத்தொன்று.
அப்படியே அந்த பக்கம் பேக் சைடில் இருபதாம் நம்பர் சைட்டுங்க. அதுவும் பாருங்கள், வடக்கு பார்த்து கட் ரோட்டில் வடக்கு பார்த்து இருக்குது. அருமையான ஒரே ஸ்கொயராக இருக்குது இந்த ரெண்டு சைட்டும். இந்த ரெண்டு சைட்டும் சேல்ஸுங்க. கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து இருக்குது மொத்தமாகவே. கார்னர், அருமையான கார்னர் சைட்டு, இருபத்தி ஒன்றாம் நம்பர்.
ஒரு சைட் வேணால் வாங்கிக்கலாங்க சார்.
இதில் உங்களுக்கு ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள் பாருங்கள், இது இருபத்தி ஒன்றாம் நம்பர் சைட்டு. இங்கே ஆரம்பித்து பாருங்கள், இங்கே அப்படியே ஆரம்பித்து பாருங்கள், அது வரைக்கும் போகும். அங்கே இருபத்தி ஒன்றாம் நம்பர்கள் தெரியுதுங்களா? இது வரைக்கும் வரும். பாருங்கள், இது வரைக்கும் வரும் இருபத்தி ஒன்றாம் நம்பர் சைட்டு. அப்படியே நேராக அங்கே போச்சுன்னா அது இருபதாம் நம்பர் சைட்டுங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் போகும். மொத்தம் பத்து சென்ட்டு, ரெண்டு சைட்டு கிழக்கு பார்த்து இருக்குது. கிணத்துக்கடவுலே இருக்குது இது. பாருங்கள், வீடுகள்லாம் நிறைய ஆயிடுச்சு, நிறைய வீடுகள் ஆயிடுச்சுங்க. நல்ல இயற்கை சூழலில் கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு பாருங்கள். நல்லா அப்ரூவ்டோடு இருக்குங்க, D T C P approved. பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான சைட்டு பார்த்து சொல்லுங்கள். பத்து சென்ட் இருக்குது. ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், அஞ்சு சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டையும் வாங்கிட்டால் நல்லா இருக்குங்க, அற்புதமாக இருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்கள்.